எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்ம இந்த சேனக்கிழங்குல நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் நம்ம விவசாயி, இயற்கை விவசாயி சுரேஷ் அண்ணன் ஒரு கமாண்டில் கேட்டிருந்தார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விதையெல்லாம் நம்ம சேனக்கிழங்கு விதையை இந்த மாதிரியை வளர விட்டு வச்சுட்டா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. பார்க்கலாம். இதை நம்ம கையில் எடுக்கும்போதே உடஞ்சிட்டு இந்த மாதிரியாக நமக்கு தளிர் வரும்போது அதை அப்படியே மண்ணில் வச்சு மூடிடுவோம். இந்த மாதிரியாக நமக்கு செடி வளர்ந்துட்டு அப்படின்னா நம்ம இடம் விட்டு இடம் மாற்ற முடியாது. இன்னொரு இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா அந்த விதைகள் எல்லாமே நம்ம மூடையாக அப்படியே சாக்கில் வச்சு தான் கொண்டு வருவோம். அதனால தான் நம்ம இந்த மாதிரியாக விதையை மண்ணில் போட்டு மூடிடுவோம். அது போக பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வரிசைக்கு மூணு விதை அப்படின்னு கணக்கு பண்ணியிருப்போம். இப்போ பார்க்கலாம், ஒன்று ரெண்டு. அப்போ நம்ம விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அந்த இடத்தோட அளவு தெரியும். நம்ம சரியாக அந்த இடத்துல தான் வளர்ந்துருக்கா என்னன்னு தேடி பார்ப்போம். வளரலை அப்படின்னா அந்த விதையை எடுத்துகிட்டு இங்கே பார்க்கலாம். மாற்று விதையும் பக்கத்துலேயே வச்சுருப்போம் நம்ம தோட்டத்துலேயே. வளராத இடத்துல அப்படி தினமும் நோண்டி பார்க்க வேண்டாம், நமக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட நாளில் எங்கே வளரலையோ அதில் அப்படியே லேசாக குழி தோண்டிட்டு பழைய விதை அழுகிருக்கும், அந்த இடத்துல புது விதையை வச்சு மூடிடுவோம். நிறைய அதாவது பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு, இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் வளர்ந்து வர்றது வரைக்கும் தான் ரிஸ்க்காக தெரியும். வளர்ந்துட்டு அப்படின்னா நல்ல ஒரு லாபம் தரும். அண்ணன் கேட்ட கேள்வியும் ஒரு அருமையான கேள்வி தான். நம்ம கரெக்டாக அந்த ஒரு அடி அரை அடி அப்படின்னு சொல்லிட்டு அளவு வச்சு தான் இதை எல்லாமே பார்க்கலாம். நாலு அடி மூணு அடி அப்படிங்கிற அளவில் தான் பாறை போட்டிருப்போம். அதனால் நமக்கு கரெக்டாக துல்லியமாக தெரிஞ்சிரும் எந்த இடத்துல நமக்கு செடி வரணும் அப்படிங்கிற விஷயம். ஒரு இடத்துல வளரும், ஒரு இடத்துல வளராது. அப்போ நம்ம அந்த கேப் பார்த்தே போட்டால் போதும், நல்ல ஒரு லாபம் தரும் சேனைக்கிழங்கு. ஆனால் ஒரு வருட பயிர், வாழை மாதிரி வாழை காற்றுல சாஞ்சு போகும்னு பைப்பிடலாம். இது பைப்பிட வேண்டாம். நமக்கு எப்படி பார்த்தாலும் போட்ட முதலீடு நம்ம செலவு பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டு மடங்கு லாபம் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.